திமுக சார்பாக சென்னை மேற்கு மாவட்டம் திருவல்லிக்கேணி பகுதி 116வது வார்டு சார்பில் முதல்வர் மு க ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 1000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அதில் மாவட்ட செயலாளர் நே சிற்றரசு, பகுதி செயலாளர் ARP M Kamaraj, 116வது வட்ட செயலாளர் லயன் எஸ் சசிகுமார் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். சென்னை செய்திகளுக்காக சங்கர்.
தமிழ்நாட்டின் நிகழ்கால துணை முதல்வன் அன்பு அண்ணன் உதயநிதி அவர்களின் எஃகு கோட்டையாம் மாட்டான்குப்பம் திடலில் தமிழுக்கு தொண்டு செய்த சாவதில்லை தமிழ் தொண்டன் பாரதிதான் திரும்பிய பக்கமெல்லாம் எதிரொலிக்கும். நானும் ஒரு பைத்தியம்தானே. தமிழ் தந்தை பெரியார் அவர்களால் சுயமரியாதை சுடராக வளர்க்கப்பட்டு உலக மொழிகளின் அணிவகுப்பில் அன்னை தமிழை முன்னிறுத்தி இனிமேல் அரசு மருத்துவமனையில் தடுப்பூசியை போட்டுக் கொள்ளலாம் என்று நான் உத்தரவாதம் கொடுத்தேன். பெண்களுக்காக ஆட்சி செய்கிறார். மண் மட்டும் இல்லை என்றால் வயலெங்கே, பயிரெங்கே, உயிரெங்கே? பெண் மட்டும் இல்லை என்றால் பெருமை மிகு இன வளர்ச்சி தொடர்வதெங்கே என்ற வைர வரிகளை வரலாற்று சின்னமாக்கும் வகையில் உலகத்திலேயே பெண்களுக்காக ஆட்சி செய்யும் என் அன்பு தொண்டர்களே, முத்துவேலுங்கிறது உங்க தாத்தா பேரு. அவங்க தாத்தா பேரை கேட்டவனையே மோடிக்கு இடுப்புக்கு கீழே ஈரமாயிருச்சுன்னா, மொழியற்றே இறைவன் வாய் மூடி கிடந்தாலும் வழிபாட்டு தமிழுக்கு வாசல் திறந்த என் தானே தலைவர் கலைஞரின் பெயரையும் தளபதியாரின் பெயரையும் கேட்கும் பொழுது உனக்கு எங்கெல்லாம் ஈரமாயிருக்கும். முதலமைச்சராக பதவியேற்று வெளியில் வருகிறார். முதல் கையொப்பம் பெண்கள் பேருந்தில் இலவச பயணம்.
116வது வட்டக்கிளையில் நடைபெறுகின்ற காவிய தலைவர், தமிழகத்தை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்த எங்கள் சிற்பி ஆருயிரண்ணன் தளபதி அவர்களின் 72வது பிறந்த நாள் விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவாக ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி நடத்துகின்ற வட்டக்கழகத்தின் செயலாளர் என் நெஞ்சம் நிறைந்த சகோதரர் லயன் எஸ் சசிகுமார் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற பகுதி கழகத்தின் தகுதி வாய்ந்த செயலாளர், மாநகராட்சி மன்ற உறுப்பினர், சென்னை மாநகராட்சியின்.